ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பு முடியலைங்க. நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசியெல்லாம் போட்டுட்டு வந்து ப்ளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு மணிக்காக எழுந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு செஞ்சேன். வாங்க என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளாரே எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லீவ் போட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லீவ் போட்டு துணியெல்லாம் அவர் துவைச்சி போட்டு பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சுட்டாரு. பாருங்கள், சாப்பாடு பார்த்திங்கன்னா வச்சு விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சமாக வந்து காரக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து லஞ்சாக வந்து மாற்றியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், இன்றைக்கி லன்ச் இதுதான் வந்து செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லே இட்லி வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்து ப்ளட் டெஸ்ட் எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா வந்து உருவயத்தில் தான் எடுக்கணும், சாப்பிட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். பழம் மட்டும் ஒன்றே ஒன்று சாப்பிட்டேன். அது ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், துணியெல்லாம் வந்து துவைச்சி அவரை வந்து காய போட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காய போட்டாருங்க. பாப்பா ஒரே அமக்கலம் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பால்வாடிக்கு முட்டை வாங்கிட்டு வரத்துக்கு போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட லன்ச் ஓவர். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்றத மறக்காமல் வந்து.